Tamil Vox Cinema நேயர்களுக்கு வணக்கம். எனக்கு உங்ககிட்ட முக்கியமான cinemaupdates கொடுக்கறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் என்ன அப்டேட் பார்த்தோம்னா, நம்மளுடைய தீபிகா படுகோன் அவர்கள் வந்து ரீசெண்டாக வந்து ஸ்பிரிட் மூவில இருந்து நீக்கப்பட்ட இஷ்யூ பத்தி தான் பேச போறேன். அவங்க வந்து அதிகமான பேமெண்ட் கேட்டதுனாலுமே, அது இல்லாமல் அவங்க எயிட் ஹவர்ஸ் தான் என்னால் ஒர்க் பண்ண முடியும் சொன்னதுனால தான் வந்து அவங்கள இந்த மூவில இருந்து நீக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்தாங்க. அவங்க வந்து ஆக்சுவலி ஒரு யங் மதர், அதனால தான் வந்து இப்போ கேட்டிருக்காங்க, என்னால் எயிட் ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ண முடியும், ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ்ல என்னால் ஒர்க் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனா இதுக்கு நடுவில் வந்து நிறைய சர்ச்சையெல்லாம் வந்துட்டு இருந்தது, தேவையில்லாம நிறைய பேர் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி நம்மளுடைய பிரபலங்களான ஸ்டார்ஸ் எல்லாருமே வந்து இப்போ அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுல வந்து நம்மளுடைய இயக்குனரான மணிரத்னம் சார் வந்து தக் லைஃப் மூவியோடைய ப்ரமோஷனுக்கு நிறைய இன்டர்வியூஸ்லாம் வேற கொடுத்துட்டு வராரு. அந்த இன்டர்வியூஸ்ல வந்து ஒரு இதுல சொல்லியிருக்காரு, தீபிகா படுகோன் அவர்கள் வந்து கேட்டது சரிதான், ஆஸ் அ யங் மதரா அவங்களுக்கு தேவையானதுதான் அவங்க கேட்டிருக்காங்க. இதை நினைச்சு நான் பெருமை தான் படுறேன் தவிர லைக் இந்த இண்டஸ்ட்ரியில பார்த்தோம்னா இது வரைக்குமே வந்து யாருமே வந்து கேட்டதில்லை இந்த மாதிரி இல்லாமும் வேற சொல்லியிருக்காங்க. ஆஸ் அ கேர்ளா அவங்களுக்கு தேவையானதான் அவங்க கேட்டிருக்காங்க, அதை நம்மளா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறது தான் நல்லது வேற நம்மளுடைய மணிரத்னம் சார் சொல்லியிருக்காங்க. அது இல்லாம இன்னுமே நிறைய ஸ்டார்ஸ்மே சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன அப்டேட் பார்த்தோம்னா, பூவே உனக்காக மூவில இருந்து ஸ்டார்ட் பண்ணி மோகன்லால் சார், விஜய் சார், அது இல்லாம நம்மளுடைய ரஜினி சார், மம்முட்டி சார், இவங்க எல்லார் கூடயும் ஆக்ட் பண்ணிட்டு வந்த நம்மளுடைய அஞ்சு அரவிந்த் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ரீசெண்டாக ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் மேரேஜ்ல வந்து டிவோர்ஸ்ல போய் முடிஞ்சது. செகண்ட் மேரேஜ் பண்ணி கொஞ்ச நாள் தான் வாழ்ந்தாங்க அவங்க ஹஸ்பண்ட் கூட. நடுவில் அவங்க வந்து இறந்துட்டாங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி இப்போ தேர்டா பார்த்தோம்னா அவங்க வந்து லிவிங் டுகெதர்ல அவங்களுடைய நெருங்கிய நண்பர் கூட இருக்கிறதா வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலா வந்து அவங்க நம்மளுடைய தமிழ் மூவிஸ்ல சொல்ல போனா பூவே உனக்காக நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வரைக்கும் பார்த்தோம்னா இப்போ இவங்க வந்து மலையாளம்ல வந்து நிறையா மூவிஸ்லாம் ஆக்ட் பண்ணிட்டு வராங்க. தமிழ் சினிமால வந்து அவங்க பூவே உனக்காக அப்புறம் அந்த அளவுக்கு எதுலையுமே ஆக்ட்மே பண்ணல. ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணதுனால அவங்க லைஃப்பை பார்க்க போயிட்டாங்க. செகண்ட் மேரேஜ்மே அந்த மாதிரி லைக் அவங்க ஹஸ்பண்ட் இறந்ததுனால இதுக்கு மேல மேரேஜ்லாம் பண்ணிக்கிற மாதிரி விருப்பமே இல்லாத மாதிரி அவங்க இருந்தாங்க. ஆனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து அவங்க வாழ்க்கையில நிறைய திருப்பங்கள் ஏற்பட்டதுல பார்த்தோம்னா அவங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆன, அதாவது ஸ்கூல் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆன அவங்கள வந்து அவங்க சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு டான்சருமே வர அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய ஒரு டான்ஸ் ஸ்கூலுமே பெங்களூர்ல வந்து இவர் தான் வந்து ஓப்பன் பண்ண வச்சதாகவும் வேற சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி இவங்க வந்து ஃபைவ் இயர்ஸா இவங்க கூட வந்து நெருங்கிய ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதா வந்து இவங்க சொல்லியிருக்கிறாங்க ரீசெண்டா ஒரு பேட்டியில. அது இல்லாம வந்து இவங்க வந்து அவங்க கூட ஹாப்பியா இருக்கிறதெல்லாம் வேற சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இப்போ பார்த்தோம்னா இவங்க ஃபைவ் இயர்ஸா ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்குள்ள இருக்கிறாங்க வேற அவங்க சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி லாஸ்டா நாங்க வந்து லவ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டோம் வேற இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே தாண்டி அவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே இப்போ என்ன கேக்குறாங்கன்னா, இவங்க தேர்ட் மேரேஜ் பண்ணிப்பாங்களா மாட்டாங்களா சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இது வந்து இப்போ வைரல் ஆகி வருது. நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க மக்களே. நெக்ஸ்ட் என்ன அப்டேட் பார்க்கலாம் நம்ம.
நெக்ஸ்ட் என்ன அப்டேட் பார்த்தோம்னா, நம்மளுடைய எஸ்பி பாலசுப்ரமணியன் அவர்கள் வந்து நைன்டீன் செவன்டிலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வரைக்குமே நிறைய பாடல்களை பாடி கொடுத்துருக்காங்க. ஃபார்ட்டி தௌசண்ட் சாங்ஸ் மேலே இவர் பாடியிருக்காரு. அது எல்லாத்தையுமே தாண்டி பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் சொல்லிட்டு நிறைய அவார்ட்ஸுமே இவர் வாங்கியிருக்காரு. அதிகமா பாடியவர்கள்ல பார்த்தோம்னா இவர் தான் ஒருத்தர் சொல்ல போனா நம்ம. அது எல்லாத்தையுமே தாண்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டில வந்து இவர் காலமானார். இவருடைய பர்த்டே அன்னைக்கு, அதாவது ஜூன் ஃபோர்த் இவருடைய பர்த்டே. இவர் பர்த்டே அன்னைக்கு அவருடைய ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்லிட்டு இவருடைய நினைவிடமுக்கு போயிட்டு அஞ்சலி செலுத்துவாங்க. இந்த நிலையில அவருடைய இந்த வருஷம் பர்த்டே அன்னைக்கு அவங்க எஸ்பிபி சரண், அதாவது அவங்களுடைய சன்னான எஸ்பிபி சரண் என்ன சொல்றாரு பார்த்தோம்னா, அவருடைய நினைவிடமுக்கு போய் போறதுக்கு மக்களை வந்து தவிர்க்க சொல்றாரு. ஏன் என்றால் அங்க வந்து நிறைய ஒர்க்ஸ் எல்லாம் நடந்துட்டு வர்றதுனாலதான் வந்து தவிர்க்க வேண்டும் மக்கள் போறதுக்கு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு நடுவுல இவங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து அவருடைய பர்த்டே இன்னைக்கு ஜூன் ஃபோர்த்னால விஷ் பண்ணிட்டு வராங்க. நெக்ஸ்ட் என்ன அப்டேட் பார்த்தோம்னா, பாகுபலி மூவிக்கு அப்புறம் பார்த்தோம்னா நம்மளுடைய பிரபாஸ் அவர்கள் வந்து சலார் மூவி, கல்கி மூவி சொல்லிட்டு இந்த மூவிலெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. பாகுபலி மூவிக்கு அப்புறம் பார்த்தோம்னா பேன் இந்தியா ஸ்டார் அளவுக்கு இவர் வந்து பேசப்பட்டாரு. இதுக்கு நடுவுல வந்து இந்த ரெண்டு மூவியுமே வந்து நல்ல வரவேற்புமே பெற்று வந்தது. இதுக்கப்புறம் வந்து இவர் நம்மளுடைய இயக்குனரான மாருதி சார் அவர்களுடைய இயக்கத்துல ராஜசாப் சொல்லிட்டு ஒரு மூவில ஆக்ட் பண்ணியிருக்காரு. இவர் கூட யார் யாரெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தோம்னா மால்விகா மோகன், அப்புறம் சஞ்சய் தத், அது இல்லாம நம்மளோட நிதி அகர்வால், இவங்க எல்லாருமே ஆக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மூவி வந்து ஹாரர் மூவியா இருக்கும் வர சொல்லிட்டு வராங்க. இந்த மூவியோடைய அப்டேட்ஸ்லாம் என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம்னா, ஜூன் சிக்ஸ்டீன்த் அன்னைக்கு இந்த மூவியோடைய ட்ரைலர் ரிலீஸ் பண்ண போறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது இல்லாம December fifth twenty twenty five அன்னைக்கு இந்த மூவியை ரிலீஸ் பண்ண போறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு நடுவுல பார்த்தோம்னா இந்த மூவியை யார் ப்ரொடியூஸ் பண்றாங்கன்னா டிஜி விஸ்வபிரசாத் அவர்கள் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. நம்மளுடைய இசையமைப்பாளர் தமன் அவர்கள் தான் வந்து இந்த மூவியை வந்து மியூசிக்குமே வந்து பண்ண போறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன அப்டேட் பார்த்தோம்னா, நம்மளுடைய டான்ஸ் மாஸ்டரான தினேஷ் அவர்கள் வந்து தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கிட்ட வந்து கொடுக்கல சொல்லிட்டு அவர் மேல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து லியோ மூவியோடைய டான்ஸ்ல வந்து இவர் தான் டான்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க எல்லாருக்குமே. இவருக்கு வந்து எக்ஸாக்டா சொல்ல போனா இவர் என்ன சொல்றாரு பார்த்தோம்னா, நான் ஹீரோவை சாட்டிஸ்ஃபை பண்ணுவேனா, இல்ல டேரக்டரை சாட்டிஸ்ஃபை பண்ணுவேனா, இல்ல ப்ரொடியூசரை சாட்டிஸ்ஃபை பண்ணுவேனா, நான் வந்து டான்ஸ் மட்டும் தான் சொல்லிக் கொடுக்க முடியும், எனக்கு பின்னாடி இருக்க அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸுமே நான் ஹேண்டில் பண்ணணும் நிறைய இவர் சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தோம்னா நியர்லி தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கிட்ட வந்து கொடுக்கல சொல்லிட்டு இவர் மேல கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது இல்லாம டான்ஸ் மாஸ்டரான மாரி அவங்க மேலேயுமே வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து பாலியல் வன்கொடுமை வந்து பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கௌரி சங்கர் அவர்கள் வந்து இவங்க மேலெல்லாம் கேஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து எங்களுக்கெல்லாம் காசு கொடுக்காம ஏமாத்திட்டாங்க, டான்ஸ் ஆர்டிஸ்டான எல்லாரையுமே வேற சொல்லியிருக்காங்க. இவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் எல்லாருக்குமே கொடுத்து முடிச்சிட்டேன் வேற சொல்லியிருக்காங்க. அது இல்லாம அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, கௌரி சங்கர் அவர்கள் வந்து இவர் வந்து அவருடைய டான்ஸ் மாஸ்டரான அந்த யூனியன்ல இருந்து இவர் வந்து ரிசைன் பண்ண போறதாவும் வந்து சொல்லியிருந்தாருன்றாங்க. ஆனா இவர் கொடுத்த பேட்டியில வந்து கூடிய சீக்கிரமே அந்த யூனியனான இதுக்கு வந்து நான் ஜூலை எண்ட்லேயே வந்து வைக்க போறேன் எலெக்ஷன் வர நம்மளுடைய டான்ஸ் மாஸ்டரான தினேஷ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
இது எல்லாத்தையுமே தாண்டி இவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்து வந்திருக்குது, அதனால நான் ஜூலைலேயே வைக்க போறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க மக்களே. நெக்ஸ்ட் என்ன அப்டேட் பார்த்தோம்னா, நம்மளுடைய இயக்குனரான Vetrimaran அவர்கள் தயாரிப்புல ரிலீஸ் ஆன மனுஷி மூவியோட இஷ்யூ பத்தி தான் பேச போறேன். இந்த மூவியை யார் டைரக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய கோபி நாயக்கர் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஹீரோயின் வந்து ஆண்ட்ரியா அவர்கள் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மூவி வந்து என்ன கதை சொல்லுதுன்னு பார்த்தோம்னா, ஒரு பயங்கரவாதியான கைதியை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி உட்கார வச்சிருப்பாங்க. அங்க வந்து துன்புறுத்துற மாதிரிலாம் நிறைய சீன்ஸ்லாம் இருக்கும் இந்த மூவில. இது எல்லாத்தையுமே தாண்டி மாநில அரசை தேவையில்லாம மோசமா பேசியிருக்க சீன்ஸ் எல்லாமே இந்த மூவில இருக்குது. இதுக்கு நடுவில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து இவங்க சென்சார் போர்டுக்கு வந்து கேட்டிருந்தாங்க. ஆனா கொடுக்க மறுத்துட்டாங்க சென்சார் போர்டை. இப்போ வந்து இந்த கேஸ் வந்து அகைன் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. கோர்ட்ல வந்து நம்மளுடைய நீதிபதி அவர்கள் வந்து கேட்குறாங்க, இந்த மூவிக்கு வந்து ஏன் சென்சார் போர்டு வந்து லைக் சென்சார் போர்டு அளிக்க சொல்லி விளக்கம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு எல்லாத்தையுமே தாண்டி இந்த மூவில தேவையில்லாம சீன்ஸ்லாம் இருக்குல்ல, அதாவது நம்மளுடைய அரசு பத்தி தேவையில்லாம மோ மோசமா பேசியிருக்க சீன்ஸ்லாம் என்ன என்ன இது, அதெல்லாம் எப்படி எடுக்க போறீங்க, எந்தெந்த சீன் எந்தெந்த வசனம் வர கேள்வி கேட்டிருக்காங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி ஜூன் லெவன்த் அன்னைக்கு இந்த கேஸை வந்து ஒத்தி வச்சுட்டாங்க. ஜூன் லெவன்த் அன்னைக்கு தான் தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் என்ன அப்டேட் பார்த்தோம்னா, நம்மளுடைய ராகவா லாரன்ஸ் அவர்கள் நடிச்சிருக்க benz மூவியோட அப்டேட் பத்தி தான் நான் கொடுக்க போறேன். இந்த மூவியை யார் டைரக்ட் பண்றாங்கன்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய பாக்யராஜ் கண்ணன் அவர்கள் தான் டைரக்ட் பண்றாங்க. அது இல்லாம நம்மளுடைய லோகேஷ் கனகராஜுமே வந்து இந்த மூவில எழுதியிருக்காங்கன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மூவி வந்து லோகேஷ் கனகராஜோடைய மூவி, அதாவது lcu மூவில இருக்கும்னு வேற சொல்றாங்க. மக்கள்லாம் வேற எதிர்பார்த்துட்டு வராங்க. இந்த மூவில யார் யாரெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா, வாத்தி மூவில ஆக்ட் பண்ண நடிகை அவங்களுமே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. சம்யுக்தா அவர்களுமே இந்த மூவில ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மூவிக்கு யாரெல்லாம் இசையமைக்கிறாங்க பார்த்தோம்னா, நம்மளுடைய சாய் அபயங்கர் அவர்கள் தான் வந்து இந்த மூவி வந்து இசையமைக்கிறாரு. அது இல்லாம இந்த மூவி வந்து ஒரு அதிரடி மூவியாவும் இருக்குன்றாங்க. இந்த மூவியோட ஒரு சின்ன அப்டேட் கொடுக்க போறதாவும் சொன்னா, இந்த மூவில டபிள்யூல இருந்து ஸ்டார்ட் ஆகி ஆர் வரைக்கும் முடிகிற ஒரு ஆக்டர் வேற நடிச்சிருக்காங்கன்றாங்க. அது யாரா இருக்கும்னு யாருக்குமே இன்னும் தெரியல. நீங்க யார் இருக்கும்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. நாளைக்கு உங்களை வேற ஒரு வீடியோ வரும் வந்து நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது இல்லாம ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.